வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல லாபம் தான். My God, இன்னைக்கு இன்னைக்கு நல்ல லாபம் தான். nifty பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஐந்தாவது நாட்களாக நமக்கு தொடர்ந்து ஒரு நல்ல லாபமான நாளாக இருந்திருக்கிறது. ஏன்னா எயிட் நைன் த்ரீ ஃபைவ் அப்படின்றது கொடுத்துருக்கேன் பாருங்க. எயிட் நைன் த்ரீ ஃபைவ் அப்படின்றத கொடுத்து மேல எயிட் நைன் த்ரீ ஃபைவ்ல இருந்து ஏற ஆரம்பிச்சு மேல பாத்தீங்க அப்படின்னா eight nine eight zero. Okay, so forty five points மேல நல்ல லாபம் தான். So that's a good profit. நீங்க எடுத்துக்கணும் profit ஐ, இல்லைன்னா வந்துச்சு வாங்கின விலைக்கே வந்தாச்சு. ஸோ கண்ணில் பார்த்த லாபம் கணக்கில் வர வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருக்கிறேன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய முக்கியமான ஒரு சுச்சுவேஷன் என்னன்னா, இங்கதான் ஸ்ட்ரகிள் ஆகுது. இங்க ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னா ஒருவேளை இன்னைக்கு முடிகிற வேலை இறங்கி முடிஞ்சா இது ஒரு ஷூட்டிங் ஸ்டார் ஆயிடும். ஒரு டோஜி மோகன் சார், ஒரு டோஜி ஒரு ஷூட்டிங் ஸ்டார் இப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கவலைன்னா என்ன, இந்த இடத்துல இருந்து இறங்கவும் வந்தா கொஞ்சம் வலிமையா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஓகேவா? அதான் நம்ம மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு ஒரு டோஜி டெய்லி சார்ட்ல இன்னைக்கு வந்து க்ளோசிங் பிரைஸ் லோவா இருந்துச்சுன்னா இது ஒரு இது ஒரு ஷூட்டிங் ஸ்டாரா மாறிடும். அப்புறம் நாளைக்கு மார்க்கெட் இறங்கலாம், ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே, மற்றபடி இப்போ ட்ரெண்ட் வைஸ் நம்ம அப்பில் தான் இருக்கோம், தொடர்ந்து வாங்குற அளவா இருக்கிறோம், வாங்கிட்டே இருக்கிறோம். முக்கியமான ஒரு support எல்லை அப்படின்றத நம்ம எடுக்கிறதா இருந்தால் இப்போதைக்கு இந்த இடத்துல இந்த eight nine eight nine three five வாங்குற எல்லையா கொடுத்துட்டேன் நான், அங்கதான் வந்து திரும்பி உட்காந்துருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இதான் அடுத்த கட்ட support. Eight thousand nine hundred உடைச்சிடுச்சுன்னா இந்த ஏற்றம் தற்காலிகமாக முடிவு கூட வரலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்பி புதிய ஹையை உருவாக்குறது ரொம்ப சிரமப்படும் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம்.